வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுக்குள்ளால ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போறோம். என்ன விஷயம்ண்டா, இன்றைக்கு இலங்கை ஊடகங்கள் சரி, சமூக ஊடகங்கள் சரி, இந்திய ஊடகங்கள், முக்கியமாக இந்தியாவில் இருக்கிற ஊடகங்களும் சமூக ஊடகங்களும் பித்து கிழித்து தொங்க விடுகிற விடயமா என்ன இருக்கண்டா, பாகிஸ்தான்காரர்கள் கொண்டு, பாகிஸ்தான் அரசு கொண்டு இலங்கை இடர்ல பாதிக்கப்பட்டதுக்காக நிவாரணம் கொடுத்த நிவாரண பொதி சம்பந்தமாகத்தான் அனைத்து இந்திய ஊடகங்களும் கண்ணுக்குள் எண்ணெய் விட்டவாறும், அதை விட இலங்கையில சில ஊடகங்கள், அதை விட சர்வதேச ஊடகங்களும் கிழித்து தொங்க விட்டு கொண்டிருக்கிறார்கள்.
सामान की यहाँ पर सप्लाई की गई। आपको बता दें कि तूफान की वजह से श्रीलंका में नुकसान बहुत ज्यादा हुआ है। इसके बाद दूसरे देश श्रीलंका की मदद करने के लिए आगे आ रहे हैं, सामान भिजवा रही है, लेकिन आतंकी मुल्क पाकिस्तान ने मदद के नाम पर भी खेल कर दिया।
இலங்கைக்கு காலாவதியாகிய உணவு பொதியை வழங்கிவிட்டார்கள் பாகிஸ்தான். இது ஒரு கேவலமான செயல் என்று கண்டித்து கொண்டிருக்கிறார்கள். ஹிந்தி ஊடகங்களிலே, இந்தியாவின் வட மாநில சமூக ஊடகங்கள் சரி, நியூஸ் சேனல்ல சரி, கிழித்து என்ன தெரியும் தானே, இந்தியக்காரர்களுக்கு பாகிஸ்தான் என்றாலே பிடிக்காது.
இலங்கை மக்களுக்காக பாகிஸ்தான் வழங்கியிருக்கிற நிவாரண உதவி பொருட்கள் நல்ல விஷயம் தானே ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கொடுக்குற இல்லை இலவச
உடனே ஒரு குழு கிடைச்ச உடனே வந்து கிழித்து தொங்க போட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன விஷயம், அது நடந்தது என்ன என்கின்ற விஷயத்தை நாங்கள் எங்களுடைய கோணத்தில் இப்பொழுது பார்க்க போறோம். உங்களுக்கு தெரியும், வெள்ள இடர் காரணமாக பாகிஸ்தான் இலங்கை நட்புறவு என்ற ரீதியிலே லேபிள்களை போட்டு, பதாதைகளை போட்டு, உணவு பொதிகளை வந்து போட்டு படங்களை அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். அந்த பொதியிலே கீழ்ப்பக்க மூலையிலே வந்து எக்ஸ்பைரி டேட் வந்து EXP என்று போட்டால் உங்களுக்கு தெரியும், காலாவதியாகின்ற திகதி. கீழே அந்த பொதி மேலே லேபிள், அவைன்ற லேபிள் கீழே பொதியில அந்த மஞ்சள் கலரான அல்லது செம்மஞ்சள் நிறமான பொதின்ற கீழே வந்து 24 2024 அக்டோபரோ ஏதோ அடிக்கப்பட்டிருந்தது. அப்ப 2024ஆம் ஆண்டே காலாவதியாகிற உணவு பண்டத்தை 2025 முடிய போது ஒரு வருஷத்துக்கு பிறகு கொண்டு கொடுக்குறியா என்று இப்ப இந்திய ஊடகங்கள் கிழிக்கின்றன, கிளி கிளியாய் கிழிக்கின்றன. பல சமூக ஊடகங்கள், நம்மூர் ஊடகங்களும் கிழித்து தொங்க போடுகிறார்கள். உலக ஊடகங்கள் பலவற்றிலும் அது பேசுபொருளாக இருக்கிறது. ஆனால் விடயத்துக்குள்ள நாங்கள் வருவோம். அந்த எக்ஸ்பைரி டேட்டோடையே ஒரு எம்பசின்ற வெப்சைட்டுக்குள்ளேயே படம் வந்திருக்குது. ஆகவே பார்த்தீர்களா, உயர்ஸ்தானிகராலயமே தண்ட படத்திலேயே உறுதிப்படுத்தி போட்டிருக்கு. இப்போ வேறு யாக்கள்தான் எதிர்ப்பாளர்கள் தான், பாகிஸ்தான் எதிர்ப்பாளர்கள் தான் வந்து அதை போட்டிருந்தால் அது வேணுமென்று செய்திருக்கிறோம், முடிவை பண்ணி செய்திருக்கிறோம், ஏஏக்களால் செய்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் உயர்ஸ்தானிகராலயத்தினுடைய வலைத்தளத்துக்குள்ளே அது போட்டபடியா உண்மையாக நடந்துட்டுது. ஏன் எங்கட தமிழ் யூடியூபர்கள் சென்னையிலிருந்து இயங்குறாக்கள் எல்லாம் அவர்களும் பயங்கரமாக பாகிஸ்தானை கலாய்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் விடயத்தை உன்னிப்பாக அவதானித்து நாங்கள் இதண்ட வேண்டும். ஒரு உயர்ஸ்தானிகர் ஆலயம் வந்து தன்னுடைய வெப்சைட்டில் போடேக்கில் எக்ஸ்பைரி டேட்டோடைய இருக்குன்னு தெரிஞ்சு தவறுதலாக போட்டுட்டோமா அல்லது உண்மையாகவே எக்ஸ்பைரி டேட்டோட வந்த பொருளா என்பதை நாங்கள் ஆராய வேண்டும். இப்போ இலங்கையில நடந்தது வெள்ள இடர்பாடு உங்களுக்கு தெரியும். அவசர கால நிலைமை நாடு பூரா.
இப்போ பாகிஸ்தான்ல இருந்து முதல் இந்தியா கொண்டு வந்தது, அவர்களை நாங்கள் பாராட்டணும். அவர்கள் தான் முதலாவதாக கொண்டு வந்து, அதுக்கு பிறகு நட்பு நாடண்டு அருகில் நாடண்டு பாகிஸ்தான் விரைவாக கொண்டு வருது விமானங்கள் மூலம். அப்ப அந்த பொதியில வந்து உண்மையாகவே அது அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நடந்த விஷயம் என்னென்று பாருங்கள், காட்சியை பார்த்து விட்டு வருவோம்.
එක්ස්පයරි ඩේට් කියලා මේ තියෙන මෙන්න මෙතන ගහලා තියෙනවා. ඔන්න ඔහොම තියෙනවා. ඔන්න ඕක හොඳට පේනවා. දැන් මේක එක්ස්පයරි මේ මොකද්ද මේ බෑග් එක? මේවා තමයි දැන් මේ හැමතැනම බෙදලා තියෙන්නේ. දැන් මේක ඇතුලේ අපි අරලා බලමුකෝ. මේ තියෙන්නේ මොනවද මේ තියෙන්නේ? මේ හාල්. මේක ඇතුලේ තිබිලා නෑනේ දෙයියනේ. හාල්. මේ උරය පමණයි යොදාගත්තේ.
காட்சியை பார்த்திருப்பீர்கள். அதை பெற்றுக்கொண்ட அந்த பாகிஸ்தான் பொதியை பெற்றுக்கொண்ட ஒரு சிங்கள குடியிருப்பாளர், சிங்கள ஃபேமிலி மேன், அதாவது குடும்பஸ்தர், அந்த பொதியை எடுத்து விளங்கப்படுத்தி விளங்கப்படுத்தி வைப்பதை நீங்கள் பார்க்கலாம். அதாவது அது ஒரு பை, அது பை, அதுக்குள்ள அவர்கள் தேவையான உணவுகளை வெவ்வேறு செப்பின் பைகளுக்குள்ள பொழுத்தின் பைகளுக்குள்ள கட்டி இதை அந்த பாஸ்மதி ரைஸ் வர்ற மாதிரி பை சிப் பையுக்குள்ள வச்சிருக்கிறான். அது ஒரு அவசரத்திலேயோ என்னத்திலேயோ செஞ்சுட்டு தெரியல. இந்த வெள்ளப்பெருக்கு வெள்ள இடர் நாங்களும் கொடுக்கணும், மற்ற ராஜாங்க போட்டு இந்தியா அனுப்புது நானும் அனுப்பணும் அவசரத்தில் என்னவோ உண்மையாகவே ஒரு நாடு கொடுக்கல அந்த எக்ஸ்பைரி டேட்ன்றதை பார்க்காம கொடுத்தது பிழை, ஒரு நாட்டின் பிழை. ஆனால் பொருள் எக்ஸ்பைரி டேட் என்றது பொய்யான தகவல். அதுக்குள்ள இருக்கிற பொருட்கள் வந்து உண்மையான நல்ல பொருட்கள், அவர்கள் எங்களுக்காக சேர்த்த பொருட்கள் உடனடியாக கொள்வனவு செய்து அந்த பாஸ்மதி ரைஸ், சின்ன ரைஸ் ஒரு 5 கிலோ ரைஸ் பேக் மாதிரி அதுக்குள்ள வச்சு சிப் பேக் மாதிரி பூட்டிட்டோம். உண்மையாகவே நான் நினைக்கிறேன் அதை நாங்கள் பெருசாக்கக்கூடாது. ஏனெண்டா அவசரத்தில் இப்போ உதாரணமாக ஒரு வெள்ளப்பெருக்கண்டா அவசரத்தில் கூட இப்போ வெள்ளம் வடிஞ்சுது, சுனாமி அடிக்க போனால் நாங்களும் சில ஆவணங்களை சொத்துக்கள் பணங்கள் தங்கங்கள் எடுக்காமல் தானே ஓடுறது. அப்போ ஏதோ ஆத்திர அவசரத்தில் அவன் அதுக்குள்ளே வச்சு எங்களுக்கு உதவி செய்யணும் என்ற அவசரத்தில் பார்த்தும் பார்க்காம, இப்போ உதாரணம் ஒரு இடத்துக்கு போகிறோம், ஆவணங்கள் எடுத்துக்கொண்டு ஓடேக்கல அவசர அவசரமாக போய்க்கல ஒன்று மிஸ் ஆகலாம். அதே மாதிரி அவர்களும் கண்காணிக்காமல் அந்த பையுக்குள்ள பைதானே பை முதலே அடித்த பை கணக்க கிடக்கண்டா அவர்கள் அதுக்கு வச்சு அது உண்மையாக அரசு இருக்க அவர்கள் பணித்திருப்பார்கள். அவர்கள் பேக் பண்ணி அதுக்குள்ள இந்த பையை பாவியும் கொண்டோன்னு பேக் பண்ணி வந்துட்டுது. வந்து சேர்ந்தா பிறகு நாங்கள் வெளி அதாவது புத்தக உரையை பார்த்து விட்டு தான் விமர்சிக்கிறோம், புத்தகத்துக்கு உள்ளே என்ன இருப்பது என்பதை வாசித்து பார்ப்பதில். அதுபோல அந்த பையுக்கு வெளியிலே எக்ஸ்பைரி டேட் இருந்திருக்குது, அது நாங்கள் தவறுதான், தவறு என்ற ஒரு நாடு அனுப்பினது, அதை பார்த்துட்டு எல்லாரும் குழம்பி விடினோம் தான், அதை விடுவோம். ஆனால் ஒரு மனிதன் அதை வேண்டினவன் உள்ளுக்கு இருந்து பார்த்து எடுத்தெடுத்து வைத்து காட்டுகிறார். ஆகவே பொருட்கள் நல்லம், அது அடைக்கப்பட்ட வெளியில பாதுகாப்பாக வந்த அந்த நீர்கள் இதுகள் படக்கூடாண்டு வந்த வெச்ச பொதி செய்த பொதியினுடைய அச்சடிக்கப்பட்டதுதான் அது. ஆனால் அது காலாவதியான பொருட்கள் அல்ல.
மக்கள் உபயோகிக்கக்கூடிய பொதிகள். ஆகவே வெளி கவரிங், அதாவது வந்து வெளி பொதியை மட்டும் பார்த்துவிட்டு தயவு செய்து ஒரு நாடு இடர்பாடான நேரத்தில் ஐயோ ஹொய்யோன்னு ஓடுபட்டு வந்து எங்களுக்கு உதவி செய்து ஹெலிகாப்டரில் எல்லாம் இறங்கி அதை குடிமக்களுக்கு கொடுக்குது. அப்போ ஒரு நாளும் அப்படி ஒரு காலாவதி ஆயினதை கொண்டு வந்து கொடுக்காது. உங்களுக்கு தெரியும், என்ன இடரண்டாலும் ஒரு வருஷம் இல்லை, ஒரு 2004 அக்டோபர் இன்றைக்கு 2026 வரப்போகுது. அப்படி ஒரு வருஷம் வந்து பாகிஸ்தான்லேயும் பாவிக்க மாட்டாங்க, மக்களுக்கே வச்சிருக்க மாட்டாங்க. அப்போ அதை கொண்டு இந்த இடர் பெருமென்று தெரிஞ்சு கொண்டு பதுக்கி வச்சு போட்டு டக்குன்னு கொண்டு வந்து கொடுத்த மாதிரி நாங்கள் எண்ணப்படாது. அது பிழையான மன ஓட்டம். ஒரு அவசரத்தில் பொதி செய்து இங்கே வந்துட்டுது. அதை நாங்கள் மனித பண்போட நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும். இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க, அதுக்குள்ள இருக்கிற பொருட்கள் வைத்து பேக் பண்ணியிருக்கிறார்கள். பொருட்கள் சிறந்தவை, ஆக சிறந்தவை. பையைத்தான் பழைய பை, அது ஒரு கணக்கு எக்ஸஸாக முந்தி அடித்து தேங்கி இருக்கும். அந்த பையை பயன்படுத்துவோம் எடுத்துட்டு நம்ம வேறு யாருக்கும் ஒரு தொகையை ஆர்டர் கொடுக்க அவன் அதுக்கு வச்சு அனுப்பி போட்டான். இவையிலும் பார்க்காம அனுப்பி நம்ம போட. ஆனால் அதுகளை மறந்து நாங்கள் அவர்களுடைய மனிதத்துக்கு, மனித தன்மைக்கு இந்த இடரில் உடனடியாகவே அதை பொதி செய்து அனுப்பி கொண்டு ரக்கினதை நாங்கள் பாராட்டோடும். அதுவும் காலாவதியமான பொருள் அல்ல. ஆகவே இந்த உண்மைத்தன்மையை நீங்கள் உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாடு அவசர நேரத்தில் கொண்டு வந்து தந்திருக்குது என்றேக்கல. உதாரணமாக பக்கத்து வீட்டு ஐயோன்னு சத்தம் கேட்கல, அவசரத்தில் நாங்கள் ஏதாவது ஒன்றை கொண்டு ஓடுறோம் இல்லையா, ஒரு சாப்பாடு மயங்கிட்டான்ட்டு சிரட்டையை கூட தண்ணியை கொண்டு போகிறோம் இல்லையா, அதுக்காக சிரட்டைக்கு தண்ணியை கொண்டு வந்து எனக்கு தெளிச்சனியோண்டு மயக்கம் தெளிஞ்சா அப்புறம் ஒழும்பி சொல்கிறது அழகு இல்லை, மனித பண்பு இல்லை. அது மாதிரி ஒரு அவசரத்துக்கு அப்படி பொதியாக கொண்டு வந்துட்டோம். ஆனால் அது காலாவதியான பொதிகள் அல்ல. தயவு செய்து நீங்கள் உறுதிப்படுத்தாமல், நீங்கள் மேல் உரைகளை மட்டும் பார்த்துவிட்டு விமர்சிக்காமல் அவர்களுடைய மனித பண்புக்கு முதல் நீங்கள் நன்றிகளை செலுத்துங்கள். இக்கட்டான சூழ்நிலையை கொண்டு வந்து தந்திருக்கணும். இந்தியா பாகிஸ்தானுக்கு கணக்க பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் இந்திய ஊடகங்கள் நீங்கள் இதை உண்மைத்தன்மையை அறியாமல் இப்படி விமர்சிக்காதீங்கள். அது வேறு, இந்தியா பாகிஸ்தான் ராஜதந்திர உறவு பிரச்சனை வேறு. அதுக்காக இந்த மனிதாபிமான நடவடிக்கை இந்த எக்ஸ்பைரி டேட்டை வச்சுக்கொண்டு ஒரு அரசு வந்து ஒரு வருஷம் காலாவதியானதை கொண்டு வந்து கொடுக்காது. வேறொரு நிறுவனம் கொடுத்தாலோ ஒரு பொதுமகன் கொடுத்திருந்தாலோ சொல்லலாம். அப்போ நீங்கள் அதை வந்து மன்னிப்பு கூற வேணும். பல பேர் பல ஊடகங்கள் நீங்கள் ஒரு பிரதான செய்தியாக போட்டு தன்றீங்கள், அப்படி செய்யக்கூடாது. தமிழ் நாட்டு ஊடகங்கள், சமூக ஊடகங்கள், யூடியூப் பர்சனை செய்யுங்க, நிறுத்துங்கோ. இலங்கையில் இருக்கிற ஆக்களை நிறுத்துங்கோ. அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுவோம். இந்த நேரம் இக்கட்டான நேரத்தில் வந்ததுக்கு அவர்களை விமர்சித்து புண்படுத்தாமல். ஆகவே இந்த இடர்காலத்தில் 70-75க்கும் மேற்பட்ட நாடுகள் எங்களுக்கு உதவி செய்து அண்டை நாடு இந்தியாவும் பாகிஸ்தான் உடனடியாக வந்தது. இந்தியாவுக்கும் எங்களுக்கு இப்பொழுது உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். மோடி அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள் இப்போது உறுதியளித்திருக்கிறார், என்ன தேவையோ தர தயாராக இருக்கிறார். ஆகவே அந்த நல்ல மனதுகளுக்கு நாங்கள் நன்றிகளை சொல்லுவோம். மறப்போம், சில சில குறைகள் வந்தால் மறப்போம், மனிதர்களாக வாழ பழகுவோம். இயற்கை பேரிடரை இன்னும் நாங்கள் அதிலிருந்து மேலிருந்து பெறுவதற்கு இறைவனையும் இயற்கையையும் பிரார்த்திப்போம் என்று கூறிக்கொண்டு யூடியூப் சேனலையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். மணியையும் பிடி தாட்டி விடுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பதிவுகள் வரும். மீண்டும் ஒரு நல்ல